சக்தி திருமகன்.
சக்தி திருமகன் முத்து குமரனை மற மறவே பக்தி கடலென பக்தி பெருகிட வருவே நான் வருவனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே காண்பதெல்லாம் உனது காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே பணியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது பணியது மலையுணையில் எழுவது வருவாய் குகனே வேலையா.
ஏல. வாய் குகனே அப்பா, சூப்பர்.